என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். ஒரு வழியாக மு க ஸ்டாலினுடைய திட்டம் நிறைவேறிவிட்டது. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்பதில் உறுதியாக நின்றார். அதை வென்று காட்டியிருக்கிறார். நான் ஆட்சியில் இருக்கும் வரையில் இனி வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு என்பது கிடையாது என்பதில் உறுதியாக இருந்தார் மு க ஸ்டாலின். அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார் மு க ஸ்டாலின். நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் உறுதியாக இறுதியாக சொல்லியிருக்கிறார் மு க ஸ்டாலின் அவர்கள், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது என்று. உணர வேண்டியவர்கள் வன்னிய பாமர மக்கள் என்பதை விட வன்னியர்களின் வாக்குரிமையை பெற்று திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக சட்டமன்றத்தில் இருக்கின்ற அந்த இருபத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களும் சுருக்கு போட்டுன்னு செத்துருங்க, செத்துருங்கன்ற நானு, சுருக்கு போட்டுன்னு செத்துருங்கன்ற நானு. ஓட்டு கேட்கும் போது நானும் வன்னியன் தான். பாமக நிற்க வைக்கின்ற வேட்பாளர்கள் வன்னியர்களாக இருக்கலாம், திமுக நிற்க வைக்கின்ற வேட்பாளர்கள் வன்னியர்களாக இருக்கலாம், அதிமுக நிற்க வைக்கின்ற வேட்பாளர்கள் வன்னியர்களாக இருக்கலாம், நாம் தமிழர் நிற்க வைக்கின்ற வேட்பாளர்கள் வன்னியர்களாக இருக்கலாம். ஆனா எல்லாரும் வன்னியர்களாக இருப்பாங்க. நானும் வன்னியன் தான், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு வன்னியர் மக்கள் கிட்ட போயிட்டு ஓட்டை பறிப்பீங்க. ஆனா வன்னியர்களின் வாழ்வியல் உரிமை, வன்னியர்களின் வாழ்வியல் உரிமையை மீட்டு கொடுக்கறதுக்கு எந்த ஒரு நாயும் பேசுறதில்லை. உங்களெல்லாம் வேற என்ன பேசுறது நானு? உங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து என்ன அந்த மக்களுக்கு கிடைக்க போகுது? ஐநூறு கொடுத்தா ஓட்டு, ஆயிரம் கொடுத்தா ஓட்டு, இல்லைன்னா ரெண்டாயிரம் கொடுத்தா வந்துட்டு போகுது ஓட்டு. மீண்டும் அதிகாரம் நமக்குத்தான். நம்மை விட வலிமை உள்ளவர்கள், பண வலிமை உள்ளவர்கள் யார் இருக்கா இங்க? பாமக என்ன ஒரு தொகுதிக்கு பத்து கோடி ரூபாய மக்களுக்கு கொடுத்து வெற்றியை பறித்து விட முடியுமா அப்படிங்கிற ஒரு மமதை திமுகவிற்கும் அதிமுகவிற்கும். திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் பரம்பரை பரம்பரையாக காலம் காலமாக இந்த ஐம்பத்தி ஆறு ஆண்டு காலமாக வாக்களித்த மக்கள் பெற்றது என்ன? மருத்துவர் ஐயா என்ற இந்த மனிதர் மட்டும் இங்க வராத இருந்திருந்தா இந்த இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு வாய்ப்பு இருக்கிறதா? அதை பெறுவதற்கு இழந்தது எவ்வளவு? மருத்துவர் ஐயா அவர்கள் அனுபவித்த வேதனைகள் எவ்வளவு? யாருன்னா பேசுவாங்களா? திமுகவில் இருக்கின்ற ஒரே ஒரு அடிமட்ட தொண்டன் தொடங்கி உயர்மட்ட பொறுப்பில் இருக்கின்றவர்கள் வரைக்கும் யாராவது ஒருவர் மருத்துவர் ஐயாதான் உண்மையிலேயே வன்னியர்களுக்கான உரிமைகளை பெறுவதற்கு இவ்வளவு போராட்டங்களை முன்னெடுத்தார்னு பேசுற ஒரே ஒரு அதிமுக காரன், ஒரே ஒரு திமுக காரன் காட்ட முடியுமா? மருத்துவர் ஐயாவை குறை சொல்லுகின்ற அத்தனை பேரும் மருத்துவர் ஐயாவால் தான் அங்க பதவி பெற்று சுகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான். உங்களுக்கு எதிரில் மருத்துவர் ஐயான்ற ஒரு வலிமை மிக்க தலைவர் இங்க இல்லைன்னா உங்களுக்கு நீங்கள் இருக்கின்ற இயக்கத்திலேயே பதவிகளும் பொறுப்புகளும் எதுவுமே இருக்காது. ஏன்னா எங்கே வன்னியர்கள் இங்கே விழிப்புணர்வு பெற்று மருத்துவர் ஐயாவின் பக்கம் சாய்ந்து விடுவார்களோ என்று பயந்துதான் உங்களை அவர்கள் வசப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா நீங்க மிகப்பெரிய சமூக நீதி போராளிகள் போல திமுகவிற்கு கொத்தடிமைகளாக இருந்து கொண்டு உங்கள் வீட்டு பிள்ளைகளையும் உங்களுடைய அடுத்த தலைமுறைகளையும் சீரழிக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் மட்டும் சுகபோக வாழ்க்கை வாழ்கிறீர்கள். என்ன திராவிட கொள்ளை கூட்டத்தில் நீங்களும் ஒருவராக சேர்ந்து விட்டதால கொள்ளையடிப்பதில் நீங்கள் மிகப்பெரிய ஜாம்பவான்களாக தமிழ்நாட்டில் வாழறீங்க. அது திமுகவில் இருக்கின்ற வன்னியர்களாக இருந்தாலும் அதிமுகவில் இருக்கின்ற வன்னியர்களாக இருந்தாலும், நான் பாமரர்களை சொல்லவில்லை, பாமர அடித்தட்டு மக்கள் இன்றும் அதே அவல நிலைதான். அவர்கள் கொடுக்கின்ற பணத்திற்கு வாக்களித்து விட்டு ஐந்து ஆண்டுகளுக்கு அவர்களுடைய உரிமைகளை உங்களிடம் அடகு வைக்கிறார்கள், அவ்வளவுதான். ஆனால் அவருடைய வாக்குரிமையை பறித்த நீங்கள் அவர்களுக்காக இதுவரையில் செய்தது என்ன அப்படின்னு பார்த்தா ஜீரோவை தாண்டி வெளியே வரல. திமுக ஆட்சியில் இருந்தாலும் அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் தமிழ்நாட்டில் வன்னியர்களின் உரிமைக்காக இன்னைக்கு வரைக்கும் ஓயாத நிற்கின்ற அந்த ஒரே ஒரு ஒற்றை குரல் மருத்துவர் ஐயா. அதிமுகவினுடைய ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாமக கூட்டணியில் அங்கம் வகித்த சூழ்நிலையில பல அழுத்தங்கள் கொடுக்கப்பட்ட காரணத்தினாலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடைசி நேரத்திலேயாவது அந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை முறையோடு தான் அறிவித்தார் சட்டமன்றத்தில். முறை தவறி செய்யல, முறையோடு தான் அது செய்யப்பட்டது, நடைமுறைக்கு வந்தது. அதன் பிறகு அதிமுக ஆட்சியிலிருந்து வெளியேறி திமுக அதிகாரத்திற்கு வந்த பிறகு நடைமுறையும் படுத்தப்பட்டது. ஆனால் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை. வேறு வழி இல்லாமல் நடைமுறைப்படுத்தினார். இங்கே நடைமுறைப்படுத்திவிட்டு அங்கே அவருடைய சகாக்களை வைத்து சட்ட போராட்டத்தை நடத்தி அதை ரத்து செய்ய வைத்தார். மு க ஸ்டாலின் தான் செஞ்சார். சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை ரத்து செய்து விட்டது என்று நாம் பேசிக்கலாம். ஆனால் பின்புலத்தில் இருந்து வேலை செய்தவர் மு க ஸ்டாலின் அவர்கள்.
இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். பல போராட்டங்களை நடத்தி சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில ரத்து செய்யப்பட்ட அந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை அதன் பிறகு குழந்தையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுறது போல மருத்துவர் ஐயாவினுடைய மிகப்பெரிய அழுத்தத்திற்கு காரணமாக தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்யுது. பாமகவும் அதில் ஒரு அங்கமாக நிற்கிறது. இருந்தும் கூட கடைசி வரையில் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடை ரத்து செய்த பொழுது ஏழு காரணங்களை முன்வைத்து ரத்து செய்தது. ஆனால் உச்சநீதிமன்றமோ ஏழு காரணங்களில் ஆறு காரணங்களை நிராகரித்து விட்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளை சொன்ன ஒரே ஒரு காரணத்தை முன்வைத்து வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடாக கொடுப்பதில் நீதிமன்றத்திற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் சரியான தரவுகளை வைத்து வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கு நீதிமன்றம் எந்த தடையும் இல்லை என்று கூறிவிட்டது. வருகின்ற டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதியோடு ஆயிரம் நாட்கள் முடிகிறது. மருத்துவர் ஐயா இந்த ஆயிரம் நாட்களில் பல முன்னெடுப்புகளை செய்துவிட்டார் ஆளுகின்ற அரசை நோக்கி. ஆனால் அரசு மட்டும் எல் முனையளவு கூட வன்னியர் மக்களின் வாழ்வியல் உரிமையை பற்றி சிந்திக்கல. ஏன்னா ஸ்டாலினுடைய எண்ணம் வன்னியர்களின் வாழ்வியலை அழிப்பது தானே தவிர வன்னியர்களின் வாழ்வியலை காப்பது அல்ல. வன்னியர்களின் வாழ்வியலை அழிப்பதற்காக சில வன்னியர்களையே அடியாட்களாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அதில் முதன்மையான அடியாள் வந்துட்டு துரைமுருகன், அடுத்து எம் ஆர் கே பன்னீர்செல்வம், சிவசங்கர், இன்னும் பல சகாக்கள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் வன்னியர்களின் உரிமைகளை பறிப்பதற்கு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அற்புதமாக ஜால்ரா அடிக்கிறார்கள். அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் பேசும் பொழுது வன்னியர்கள் இப்பொழுதே பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டிற்கும் மேலாக இடஒதுக்கீட்டை பெறுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தால் வன்னியர்களுக்கு கிடைக்கின்ற இடஒதுக்கீடும் கிடைக்காமல் போய்விடும் என்ற மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பை வெளியிடுகிறார். அப்படி நீங்கள் கூறுவது உண்மை என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடு அன்றைய காலம் தொட்டு இன்றைய தேதி வரையில் அந்த இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர்கள் பெற்ற இடஒதுக்கீடு எவ்வளவு, ஒவ்வொரு சமூகமும் பெற்ற இடஒதுக்கீடுகள் எவ்வளவு, அதில் வன்னியர்கள் பெற்றது எவ்வளவு, முழுமையான ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுத்துருங்க. நீங்க சொல்றத நூறு விழுக்காடு ஏத்துக்கிறோம் அப்படின்னு பல முறை மருத்துவர் ஐயா கேட்டார். கருணாநிதி கிட்டையும் கேட்டாச்சு, ஜெயலலிதா கிட்டையும் கேட்டாச்சு, எடப்பாடி கிட்டையும் கேட்டாச்சு, ஸ்டாலின் கிட்டையும் கேட்டாச்சு. ஏன் அதை கொடுக்க மறுக்கிறீங்க?
நீங்க சொல்றது உண்மையா இருந்தா பத்து புள்ளி ஐந்து விழுக்காடே அவர்களுக்கு குறைவாக இருக்கிறது, பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டை விட அவர்கள் அதிகமாக பெறுகிறார்கள், வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடே தேவையில்லை என்று கூறுகின்ற சிவசங்கர் உங்க எஜமான் கிட்ட சொல்லி, ஸ்டாலின் கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலிருந்து இன்று வரையிலான அந்த டேட்டாவை வெளியிடுங்களேன். சமீபத்தில் வெளியிட்டீங்களே ஒரு பொய் டேட்டா, அந்த மாதிரி ஒரு பொய் டேட்டாவுக்கு எதனா ஏற்பாடு பண்ண முயலாதீங்க. இன்னொரு முறை மாட்டிக்கிட்டீங்கன்னா நீதிமன்றத்தில் தான் போய் நீங்கள் நிற்க வேண்டி இருக்கும். ஏன்னா ஒரு முறை நீங்கள் தப்பிக்கலாம், ஆனால் அடுத்தடுத்து தப்பிக்க முடியாது. ஆகையால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே செயல்படுங்க திரு சிவசங்கர் அவர்களே. வன்னியர் மக்களுக்கு எதற்குமே பயன்படாத நீங்கள் எல்லாம் வன்னியர் மக்களின் உரிமைகளுக்காகவே போராடி கொண்டிருக்கின்ற ஒரு ஒப்பற்ற மாபெரும் போராளியை இழிவுபடுத்துவதற்கு பக்கத்துல நின்றுக்கிட்டு தாளம் தட்டுற வெக்கமே இல்லாத நீ எங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறியே இன்னைக்கு இந்த பதவி, இதுக்கு கூட மருத்துவர் ஐயா தான் காரணம்ங்கிறத தெரியும் உனக்கு. ஆனா வெளியே சொல்ல முடியாது. காரணம், திராவிட கொத்தடிமை நான் அப்படிங்கிற அடையாளம் உங்களை விட்டு போயிடும் இல்லையா, அதனால சொல்ல மாட்டீங்க. ஏன்னா நாங்க கொத்தடிமைகளிலும் முதன்மையான கொத்தடிமைன்னு ஒவ்வொருத்தரும் காட்டிக்கிறதுக்கு போட்டி போடுறீங்க திமுகவில். துரைமுருகன் நான் தான் கடைசி வரைக்கும் திமுகவின் கொத்தடிமைகளில் முதன்மையான கொத்தடிமைன்னு அவர் ஒரு பக்கம் போட்டி போடுறார். அவருக்கு ஈடு கொடுத்து நீங்களும் எம்ஆர்கேவும் இன்னும் சிலர் இருக்கீங்க. இவங்க பேரெல்லாம் சொன்னோம்னா நமக்கு தான் வெக்கக்கேடு. சுயமரியாதை தன்மானம் எல்லாத்தையும் விட்டு உங்க மக்களின் உரிமைக்காக ஒருத்தரும் நிற்காம அந்த மக்களின் வாக்குகளையே பெற்று அவர்களுக்கு எதிராகவே ஒரு அரசு செயல்படுகிறது, இருந்தும் அந்த அரசு மீண்டும் வெல்லுகிறது அப்படின்னா எந்த அளவிற்கு அந்த மக்களை நீங்கள் மடைமாற்றம் செய்து அடிமைகளாக்கி வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சிந்திச்சு பார்த்தா உண்மையிலேயே இவர்களையெல்லாம் மீட்பதற்கு இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆகும் என்பதை எண்ணி பார்த்தா வேதனையாக இருக்கிறது. எவ்வளவு போராட முடியும், எவ்வளவு எடுத்து கூற முடியும்? ஆனாலும் போராடுகிறவர்களும் எடுத்து கூறுகிறவர்களும் எதிரிகளாக்கப்படுகிறார்கள். இவங்க தான் என்னவோ புரட்சி செய்து வன்னியர்களுக்கு வாழ்வு கொடுத்த மாதிரி சில திராவிட கொத்தடிமைகள் பேசுறதை கேட்டா எதுலெல்லாம் அடிக்கக்கூடாதோ அதுலெல்லாம் அடிக்கலாம்னு தோணுது. ஆனால் அதுக்கான காலம் வெகு விரைவில் வரும். பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுக்க முடியாது, அதற்கான அதிகாரம் எங்க கிட்ட இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க முடியும். ஆனால் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அதிகாரம் எங்களுக்கு இல்லை, அது மத்திய அரசு தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசுக்கு இருக்கின்ற உரிமைகளையே வன்னியர்களின் உரிமை கொடுக்கக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக எங்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான உரிமை இல்லை, அந்த உரிமை மத்திய அரசுக்குத்தான் இருக்கிறது என்று இருக்கின்ற உரிமையையும் ஒரு சமூகத்தின் வீழ்ச்சிக்காக விட்டு கொடுக்கின்ற ஒரு உன்னத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடி காத்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. மறந்துடாதீங்க. ஏனென்றால் தமிழ்நாட்டில் திமுக என்ற ஒரு இயக்கத்திற்கு அடையாளம் கொடுத்தவர்கள் அவர்கள்தான். அவர்களுடைய வாழ்வியலை நீங்கள் சுத்தமா அழிச்சிட்டீங்க. கருணாநிதி கொஞ்சம் கொஞ்சமாக அழித்தார், நீங்கள் முற்றிலுமாக அழித்து விட்டீர்கள். ஆகையால அத்தனைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதில் அளிக்கப்படும். பொறுத்திருங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.